சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மிக மிக முக்கியமான பதவி தற்பொழுது அமித்ஷா அவர்கள் மூலமாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களுக்கும் மூத்த நிர்வாகிகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக தொண்டர்களது தொடர் போராட்டத்தின் காரணமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அதிமுகவில் முக்கிய இடம் கிடைக்கப் போகிறது. மதுரையில் அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்க ஏற்பாடு செய்துள்ளார். இதற்கு காரணம், இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர் அதிமுகவிலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழலில் அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நான் கூறினால் நிச்சயமாக அவரது ஆதரவு எம்எல்ஏக்கள் ஓட்டுக்களை செலுத்துவார்கள் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், அதிமுக ஆதரவு எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று கூறி வந்த எடப்பாடியும் முன்னாள் அமைச்சர்களும் தற்பொழுது அவர்களுக்கு காரியமாக வேண்டும் என்று நினைத்து தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவு தேவை என்று நிர்ணயிக்கப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? அப்படி நாங்கள் ஆதரவுகளை தெரிவிக்க வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அண்ணனுக்கு பதவியே வழங்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அமித்ஷா அவர்களின் உதவியாளரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அதிமுகவில் மிக முக்கியமான பதவி கொடுக்கப்படுவது உறுதியாகும் என்ற தகவல் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றம் இன்னும் ஒரு சில வாரங்களிலேயே நிகழும். எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி கூட பறிப்பதற்கான அனைத்து சூழல்களும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் இருந்த பொதுச் செயலாளர் பதவி ஓ பன்னீர்செல்வம் கைக்கு செல்கிறதா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஓரம் கட்டப்படுகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவின் ஆதரவு ஓ பன்னீர்செல்வத்தின் எம்எல்ஏக்கள் அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் போட்டியிடக்கூடியவர்களுக்கு ஓட்டுக்களை செலுத்தலாமா என்பதை மறக்காமல் கூறுங்கள்.